ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் 12வது கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 11 கொஷின் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? வாங்க இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போயிடலாம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்ப. இந்த லைனை வந்து ஒழுங்குபடுத்தி சொல்ல சொல்லியிருக்காங்க. அதாவது சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர், சரிங்களா? ரெண்டாவது கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை. அது இது வந்து ஒரு பழமொழி மாதிரி. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. ஆப்ஷன் சி தான் வரும் ஆன்சரு. ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை. அது ஏற்கனவே நடந்துருச்சு, அது கூறுறது வந்து உற்றது உரைத்தல் விடை, சரிங்களா? அதுக்கடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடி. விடை விளக்கம். அது மறைவிடைனா மறுத்து கூறும் விடை. ஆமாம், சரிதான். அதுக்கடுத்து உருவது கூறுல்னா வினாவிற்கு விடையாக. ஆமாம், உருவது கூறுனா இனிமேல் நடக்க போகிறத சொல்கிறது தான் உருவது கூறல் விடை, சரிதான், இதுவும் சரிதான். சுட்டு விடைனா அது சுட்டி காட்டுறது, சரிங்களா? உடன்பட்டு கூறும் விடை கிடையாது. நேர்விடை தான் உடன்பட்டு கூறும் விடை, அதனால அது தப்பு. ஏவல் விடைனா மாட்டேன் என்று மறுப்பது ஏவுதலாக கூறும் விடை தான் ஏவல் விடை. ஆமாம், சரிதான். இப்போ பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் சி தான் பொருந்தாத இணை. அதுக்கடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் வெற்றிடமே நமக்கு. அப்போ இது எப்படி கொஷினை கேட்கலாம்? பானையோட எப்பகுதி நமக்கு பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ தான் வரும், சரிங்களா? அதுக்கடுத்தது இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா? அதாவது என்ன தெரியல அவங்களுக்கு வந்து இந்த பக்கம் போகணும், அப்படி பேருந்து நிலையத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு தெரியல, அதனால தெரியாமல் தான் கேட்குறாங்க. அப்போ தெரியாத கேட்கறதுக்கு என்ன அறியா வினா, சரிங்களா? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. அதாவது இங்கே நம்மளுக்கு பட்டதுன்னு வந்துட்டாலே அது என்ன வாக்கியம் என்னன்னா செயற்பாட்டு வினை தொடர் தான், சரிங்களா? Option A. அதுக்கடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயற்பாட்டு வினையை கண்டறிக. சட்டி உடைந்து போயிற்று. இது படித்தால் வராது, வந்தன் வராது, பாடுகிறாள்ன்ற வராது. இந்த போயிற்று, ஆயிற்று, பட்டது அப்படின்னு வந்தாலே நம்மளுக்கு செயற்பாட்டு வினை வாக்கியம் தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். உயிரும் உடலும் போல ஊமை கூறும் பொருளின் பொருள் தெளிக அப்படிங்க. உயிரும் உடலும் என்ன எப்பயும் ஒத்துமையாக இருக்கும், சரிங்களா? ஒன்றோட ஒன்று ஒற்றுமையாக இருக்கிறது தான் ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல. அப்படி எப்படி இமை தான் கண்ணை பாதுகாக்குது, அப்போ கண் இமை காப்பது போலன்னு என்ன வரும்? பாதுகாப்பு, ஆப்ஷன் சி.
அதுக்கு அடுத்தது தவறான கலைச்சொல்லை கண்டறிக. லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, சரிதான். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், இதுவும் சரிதான். பஞ்சுவேஷன்னா நிறுத்தற்குறின்னு வரும். இங்கே விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க, அப்போ அது வராது. எக்வெஸ்ட்ரெயின்னா குதிரையேற்றம், சரிதான். அப்போ தவறான கலைச்சொல் எது? ஆப்ஷன் சி தான் தவறான கலைச்சொல். அதுக்கடுத்து கலைச்சொல் சேட்டலைட்னா என்னது? செயற்கைக்கோள், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது விடை வகைகள். தேர்வு எழுதி விட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது, அதாவது நாம் ஒரு கேள்வி கேட்குறோம்னா அவங்க எதிர்த்தாப்புல இருக்கவங்க இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கு பேர் என்ன? வினா எதிர் வினாதல் விடை, ஆப்ஷன் பி தான் வரும். சரிங்களா? அது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிய. சர்வர்னா என்னது? வையக விரிவுவலை வங்கின்னு தான் வரும். இங்கே செதுக்கி கொடுத்துருக்காங்க, அப்போ அது தப்பு. ஃபோல்டர்னா என்ன வரும்? உரைன்னு இருக்கும். இங்கே வையக விரிவலை வங்கினா அது தப்பு. கர்சர்னா என்னது? ஏவி அல்லது சுட்டி, இது சரிதான். கிராப்னா செதுக்கின்னு வரும், இங்கே உரைன்னு கொடுத்தாங்க, அப்போ இதுவும் தப்பு. அப்போ சரியான இணை எது? ஆப்ஷன் சி தான் சரியான இணை. சரிங்களா? இருக்கிறது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். அது கம்ப்யூட்டர்னா என்னது நம்மளுக்கு தமிழில்? கணினி, ஆப்ஷன் பி. அதுக்கு அந்த ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. புதுச்சேரி என்பதன் மருவு அப்படின்னா புதுக்கோட்டைனா நம்மளுக்கு என்ன வரும்? புதுகைன்னு வரும். புதுக்கோட்டை வராது, புதுப்பேட்டை வராது, புதுச்சேரி வராது. ஆப்ஷன் சி புதுவை தான் புதுச்சேரியின் மருவு. அதுக்கு ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. நாகப்பட்டினம் என்பதன் மருவு என்னென்னா நாகை, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து நிறுத்தற்குறிகள் அறிக. எது சரியானது? மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல், இது எல்லாத்துக்கும் கரெக்டாக கம்மா குறி போட்டிருக்காங்க, அப்போ இது சரிதான். அதுக்கடுத்தது மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம் இங்கே வராது, இங்கே கம்மா குறின்றது இங்கே வராது, அப்போ இது தப்பு. அதேமாரி இங்கே கம்மா குறி வரல, அப்போ இதுவும் தப்பு. அதேமாரி இங்கேயும் வரல, இங்கேயும் வரல, அப்போ இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான நிறுத்தற்குறியிட்ட லைன். சரிங்களா? Option A. 19 சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடர் கேட்டிருக்காங்க. பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இது வராது. சரிங்களா? பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இதுவும் வராது. ஆப்ஷன் சியும் வராது. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான், சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அதுக்கடுத்து எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. எழுத்து வழக்கு நம்ம எழுதுறத என் கதை பெருசு, இது பெரியது, என் கதை பெரியது, இதெல்லாம் வராது. என் கதை என் கதை பெருசு, இதுவும் வராது. என் கதை பெரியது, ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். சரிங்களா?
இது வராது. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். சொல்கிறேன் என்பதன் இழுத்து வழக்குன்னா சொல்கிறேன் அப்படின்னா சொல்லுவேன், சொல்வேன், சொன்னேன் அப்படின்னா சொல்கிறேன் அப்படின்றது சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி. அதுக்கு சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புளியங் கன்று. சரிங்களா? Option A. மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிய. மனிதநேயம்னா மனிதம், நேயம், இது ரெண்டும் தான் வரும். சரிங்களா? மனிதர் இது வராது, மனிதர் வராது, மனிதன் வராது. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? இவற்றுள் எது சரியானது? நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. அது என்ன கேட்டிருக்காங்க? நிகழ்காலத்தை கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாடினால்ன்றது இறந்த காலம். சரிங்களா? பாடுவாள்ன்றது எதிர்காலம், பாடப்பட்டதுன்றால் இறந்த காலம், பாடுகிறாள் அப்படின்றது தான் பாடுகிறாள் அப்படின்றது நிகழ்காலம். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அதுக்கடுத்து மல்லிகை பந்தலின் கீழே தங்கினேன், தங்கினான். தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். தங்கினான்னா என்னது? நிகழ்காலம். சரிங்களா? அதாவது தங்கினான், தங்கினேன், தங்கினேன், தங்கினான், தங்குவேன் அப்படின்னா இது என்னது? நிகழ்காலம். சரிங்களா? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? சரிங்களா? இதெல்லாம் வராது. எத்தனை பேர்? Option A. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அது அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? அது அறநெறிச்சாரம் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. Option B. வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொறுத்துக. பாலை பாடினான். பாலை பாடினா என்னன்னு அர்த்தம்? அந்த பாலை திணையை பாடினான். அந்த பாலை பாடினா பாலை பாடினான்ட்டு வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது தேரை பார்த்தான் அப்படின்னா தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான் வரும். இந்த தேரை பார்த்தான் அப்படின்னா தேரினை பார்த்தான் அப்படின்னு வரும். அதாவது நம்மளுக்கு ஆப்ஷன் வரும் 4 3 1 2ன்னு வரும். ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அதுக்கடுத்தது பின்வரும் தொடர்களில் உள்ள 4 வகை சொற்களில் உரிச்சொல்லை தேர்ந்தெடு. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். மாநகரம், அதாவது ஆப்ஷன் டி தான் உரிச்சொல். சரிங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. முளைனா என்னது? குகை, மலைக்குகையை தான் சொல்லுவாங்க. அப்போ சிங்கம் எங்கே வாழும்? குகையில் தான் வாழும். ஆப்ஷன் ஏ தான் சரி.
இரு பொருள் தருக. துய்ப்பதுன்னா கற்பது தருதல் அப்படின்றது தான் துய்ப்பதோட பொருள். இரு பொருள் தருக. நூல், நூல்னா என்னது? ஆடை நெய்ய பயன்படுவது நூல் தான். மோதிரின்றது அறநூல். Option A. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்கள் பொருந்தக்கூடிய தொடரினை கண்டறி. பட்டு பாட்டு அப்படின்றத கேட்டிருக்காங்க. கவலைப்பட்ட வாழ்விற்கு பாட்டு அவசியம். பட்டன்னு வந்திருக்கு. தூண்டிலில் பட்ட மீனை பாட்டு பாடி இழுத்தான். அதுக்கு இது வராது, இது வராது. அது பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினால் இது வரும். துன்பப்பட்டு வாழும் வாழ்வில் பாட்டுக்கு என்ன வேலை? ஆப்ஷன் சி தான் சரியானது. சரிங்களா? அதுக்கடுத்தது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. சிறு சிறு, சிறுனா சிறுமை, இந்த சிறுனா சிறுமை, இந்த சீருனா பாய்தல். ஆப்ஷன் சி தான் வரும். Option C. அதுக்கடுத்தது பிறரிடம் கூற்று காரணம். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களாக கூறுவது மங்களம் இல்லை, தப்பு. மங்களம் வராது, இடக்காரர்கள் தான் வரும். சரிங்களா? பொற்கொல்லர் பொன்னை பறி என்று உரைப்பர். இது காரணம், இது தப்பு. இது வந்து அதாவது குழுவுக்குறியில் வரும். அப்போ இதுவும் தப்பு. காரணம் சரி. அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே தவறு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்கள் வட இந்தியாவில் பாலகங்காதரரும் தென்னாட்டில் முத்துராமலிங்கரும் ஆவர். சரிதான். ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அச்சட்டம் கொண்டு வரப்பட்டது. காரணம் என்ன சொல்லுவாங்க? ஆதரவாக இல்லை, எதிராக செயல்பட்டதுனால தான் அந்த வாய்ப்பூட்டு சட்டத்துக்கு ஆளானாங்க. அப்போ என்ன வரும்? கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அப்போ எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி, கூற்று சரி காரணம் தவறு. கலைச்சொல் அறிதல். படினா நெற்பயிர், பொயட்னா கவிஞர். Option C. இதுக்கு அடிவகையில் தவறான இணை எது? தாள்னா கேழ்வரகு, தூருனா புதர் தான், தண்டுனா வாழை தான், கோல்னா மிளகாய் செடி. அப்போ இதுதான் தப்பு. அப்போ ஆப்ஷன் டி தான் தவறான இணை. சரிங்களா? பூக்களை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது எதுக்காகனா கருணையன் வந்து அவங்க அம்மாவுக்காக எலிசபெத்துக்காக வேண்டிக்கிட்டான். சரிங்களா? Option B. சொல்லும் பொருளும் சரியானது எது? பாசவர்னா வெற்றிலை விற்பவர், சரிதான். ஓசுனர்னா எண்ணெய் நெய்பவர், பாசவர்னா எண்ணெய் விற்பவர். மண்ணுள் வேணும்னா இது வராது, தப்பு. ஆப்ஷன் சி தான். சிற்பி ஓசுனர்னா சரியானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க.
பாசவர் வெற்றிலை விற்பவர். ஆப்ஷன் ஏ தான் சரியான பொருள். சரிங்களா? ஓசுனர்னா தான் எண்ணெய் விற்பவர்னு வரும். சரிங்களா? வாசவர்னா நெய்பவர்னு வரணும். மண்ணுள் வேலைன்னா இது வராது. சரிங்களா? அப்போ ஏ தான் சரியான ஆன்சர். ஏ தான் சரியான ஆன்சர். தொகையின் வகை எது? பெரிய மீசை சிரித்தார். இது எப்படி வரும்னா பெரிய மீசையை உடையவர் சிரித்தார் அப்படின்னு வரும். அதப்போ சி தான் வரும், அன்மொழி தொகை. சரிங்களா? அருந்துணை என்பதை பிரித்ததுன்னா அருந்துணைனா அருமை கூட்டல் துணை. Option A. சரியான அகர வரிசை எது? அதாவது உழவு, ஏர், மண், மாடு. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? வீரனை புகழ்ந்து பாடுவது என்னன்னா பாடான் திணை. சரிங்களா? சரியான கூட்டு பெயரை தேர்ந்தெடு. வேலமரன்றது வேலங்காடுன்னு வரும். Option C. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆமாம், சரிதான், மீதெல்லாம் தப்பு. சரிங்களா? கழுத்தை இடமாக கொண்டு உயிரெழுத்து வராது. நம்ம இது வந்து நம்ம 6th புக்லேயே இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பின்வரும் ஒன்றில் முறையான தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. Option C. இது நம்ம ஏற்கனவே பழைய கொஷின்லேயே பார்த்துருக்கோம். சரியாக தானே போட்டிருக்கேன். பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனான்ல, சிலம்பு விற்க போனான். சரிங்களா? Option A. Kannagi சிலம்பு அணிந்தான் அப்படி, கண்ணகி சிலம்பு அணிந்தாள். சரிங்களா? Option D. எளிதுனா அரிது, ஈதல்னா ஏற்றல், அந்நியர்னா உறவினர், இரவலர்னா புரவலர். இப்போ 2 3 4 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அதுக்கு அது சொல் பொருள் பொருத்துதல். நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். அப்போ 3 4 2 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option A. ஒருமை பன்மை பிழை. குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. சரிங்களா? ஒருமை பன்மை பிழை நீக்குக. சிறுமி தன் கையில் மலர்களை வைத்திருந்தாள்.
சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். சரிங்களா? Option C. அதுக்கடுத்தது கீழ்கண்ட பத்தியினை படுத்தி வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது எது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்கு உரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகில் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். சரிங்களா? இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, உலகில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம். சரிங்களா? தவிருங்க, இங்கே இருக்குது பாருங்கள். உலகில் தமிழ் நூல்கள் அதிக நூலகம் இது கன்னிமாரா நூலகம். சரிங்களா? சரஸ்வதி மகால் நூலகம் எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் இருக்குது. அது தேசிய நூலகம் பொது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு, அதாவது 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நூலகம். எப்போ? 1953இல் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? அதுக்கடுத்தது உலகில் மிகப்பெரிய நூலகம் எதுன்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இதுக்கு தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் என்னதுன்னா ஆவண காப்பகம். அதுதானே வரும். தேசிய நூலகம் மிகப்பெரிய நூலகமாக இது ஆவண காப்பக நூலகமாக திகழ்கிறது. ஆமாம், தேசிய நூலகத்தின் செய்து ஆவண காப்பகம், ஆப்ஷன் சி. அதுக்கு பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. சரிங்களா? Option C. சீரிழமை என்பதை பிரித்தெழுகிறது சீர்மை கூட்டல் இளமை, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து வெங்கரி பிரித்தது வெங்கரினா வெம்மை கூட்டல் கரி, ஆப்ஷன் டி. சேர்த்தெழுதுக முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர், ஆப்ஷன் டி. முதுமை கூட்டல் மொழி சேர்த்து எழுதும் போது கிடைக்கும் சொல்னா முதுமொழி, ஆப்ஷன் ஏ. பிரித்தெழுதுக உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், ஆப்ஷன் சி. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர், ஏ. எள்ளுன்றது சொல்லுக்கு எது சொல்லணும்? எள்ளுன்னா என்ன? பகல். பகலுக்கு ஆப்போசிட் எது? இரவு, ஆப்ஷன் டி. வெற்பு எது சொல்லுங்க? வெற்புனா என்ன? வெற்புனா என்னது? மலை. சரிங்களா? மலைக்கு ஆப்போசிட் என்னது? பள்ளம், ஆப்ஷன் பி.
பொருந்தாத இணை எதுனா கிராப், கிராப்னா செதுக்கி, சரிதான். கர்சர்னா ஏவி, ஃபோல்டர்னா ஒரே சரிதான். சர்வர்னா உளவி வராது. இணைய வையக விரிவு வலை வங்கி அப்படின்னு சொல்லி வரும். அப்போ ஆப்ஷன் சி தான் பொருந்தாத இணை. சரிங்களா? அதுக்கடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள் எதுனா அகில் மரம். சரிங்களா? கருங்காலி, சந்தனம், செங்காலி இதில் எல்லாத்துலேயுமே வந்து குழல் செய்வாங்க. அகில் மரத்தில் வந்து குழல் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? பொருந்தாத இணையை கண்டறிக. துவரைனா பவளம், கோடுனா கொம்பு, மல்லல்னா வளம், செருனா செருக்கு வராது, செருனா வயல்னு வரும். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் தவறான இணை. சரிங்களா? பொருந்தாத இணையை கண்டறிக. ஏறுகோல்னா எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, திருவாரூர் பட்டிமன்றம்னா பட்டி மண்டபம், திருவாரூர்னா கரிக்கையூர் வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் பொருந்தாத இணை. சரிங்களா? பொருந்தாத இணையை கண்டறிக. நாற்று நடுதல், கதிர் அறுத்தல், நீர் பாய்ச்சுதல், களை அடித்தல் வராது. அப்போ தவறான இணை எது? ஆப்ஷன் டி தான் தவறான இணை. சரிங்களா? பொருந்தாத இணை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. விவேகானந்தர் பிறந்த நாள் வந்து தேசிய இளைஞர் தினம், சரிதான். காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் தான், சரி. ஜவஹர்லால் நேரு குழந்தை பிறந்த நாள், குழந்தைகள் தினம் கொண்டாடுறாங்க. அப்துல் கலாம் பிறந்த நாள் வந்து என்னவா கொண்டாடுறாங்க? ஆசிரியர் நாள் கிடையாது, இது தப்பு. இப்போ அப்துல் கலாம், அப்போ பொருந்தாத சொல் எது? ஏ. அப்துல் கலாம் பிறந்த நாளை வந்து என்ன நாளாக கொண்டாடுறாங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அதுக்கடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிதல். திங்கள்னா மாதம், சரிதான். மெய்னா உண்மை, சரிதான். பகலவன்னா கதிரவன், சரிதான். பொய்மைனா மெய்மை கிடையாது. அதாவது இது எதிர்ச்சொல்ல கொடுத்துருக்காங்க, அப்போ இது வராது, தப்பு. அப்போ பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத சொல். சரிங்களா? சந்தி பிழையற்ற வாக்கியங்களை அறிக. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. ஆமாம், சரிதான். விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். இங்கே வந்து இச்சு வரணும் வரல, அப்போ 4 தான் சரி. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். இப்போ 1 4 சரி. ஆப்ஷனில் இங்கே இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். இளமை பெயர்கள் கண்டு பொறுத்துக. புலி பரல், சிங்கக்குருளை, ஆட்டுக்குட்டி, யானைக்கன்று. 4 3 1 2 எங்கே இருக்குது? Option A. வலுவற்ற தொடரை காண்க. கைகள் இரண்டும் பிறருக்கு உதவி என சான்றோர் கருதின. கருதினன்றது உயர்திணை பன்மை, இது வராது. சரியா? அதாவது கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர் கருதின, இதுவும் வராது. கைகள் இரண்டும் உதவி என சான்றோர் கருதினர், இதுவும் வராது. கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர், இதுதான் வரும். ஆப்ஷன் டி தான் வரும். சரிங்களா?
ஆப்ஷன் டி தான் சரியானது. அதுக்கு அடுத்தது வலுவு சொல்லற்ற தொடரை அறிக. சிற்பி சிலையை செய்தான், செய்தான் வராது, வனைந்தான் வராது, வார்த்தான் செதுக்கினான் வராது, சிலை வார்த்தான், சிற்பி சிலையை வார்த்தான். ஆமாம், ஆப்ஷன் டி தான் வரும். சரிங்களா? எனக்கு சரியாக தெரியல, எது கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? செதுக்கினான் வருமா, வந்தான் வருமா, வார்த்தான் வருமான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வல்லினம் மிகா இடத்தை காண்க. தனிச்சிறப்பு, இங்கேயும் வல்லினம் மிகும். சரிங்களா? பூப்பந்தல் இங்கேயும் வல்லினம் மிகும், கணா கண்டனிங்கும். இப்போ வல்லினம் மிகா இடம் இது குடி தண்ணீர். ஆப்ஷன் ஏ தான் வல்லினம் மிகா இடம். சரிங்களா? Crying child will get milk இணையான தமிழ் பழமொழி. அதாவது அழுத பிள்ளை பால் குடிக்கும். ஆப்ஷன் பி. சரிங்களா? சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். இங்கே இக்கு வரணும், இங்கே இக்கு வரல, அதனால் இங்கே தப்பு. இங்கே வந்து இத்து வராது, இதனால் இதுவும் தப்பு. இங்கேயும் இது வராது. ஆப்ஷன் டி தான். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். இதுக்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. வெல்த்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லு ஆம்பிஷன். வெல்த்னா கடமை தான், பாவர்ட்டினா பொதுவுடைமை, கர்டிஸ்னா நற்பண்பு, ஆம்பிஷன்னா அயலவர் வராது. அப்போ இதுதான் தப்பு, இது தவறான இதுதான் வந்திருக்கு. ஆப்ஷன் டி தான் இது. சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லி அறிக. ஹீரோ ஸ்டோன் இது வராது, எபிகிராபி இது வராது, இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிப்புன்னு வரும். இங்கே தப்பு கொடுத்துருங்க. ஆப்ஷன் சி தான் எக்ஸ்கவேஷன், அகழ்வாய்வு தான் சரி. சரிங்களா? ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. திணை திணை, இந்த திணைனா ஒழுக்கம். சரிங்களா? அந்த திணைனா தானியம். Option B. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. அலை அலை, இந்த அலைனா கடல் அலை. சரிங்களா? இந்த அலைனா அழைத்தல், வரவழைத்தல், அதாவது ஆப்ஷன் பி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், சரியான இணையை தேர்ந்தெடு. நாவாய் வங்கம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை தான் தரும். சரிங்களா? ஆழி முன்னீர் பவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டத்தில் எதை குறிக்கிறதுனா கடலை குறிக்கும். சரிங்களா? Option C. படி என்பதன் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. படினா படித்தான்.
சரிங்களா? Option A. இது பாடினால் வேர்ச்சொல்லி தரும்னா பாடு. Option C. ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் வடிவம் தருக. ஆடியவன். Option C. ஆடு என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்க. ஆடி. Option A. அதுக்கு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காக்கா கீ வரிசையில் கொடுத்துருக்காங்க. காக்கா கல்வி, காட்சி, கிண்ணம், கீரி, கேள்வி. சி தான் சரியான அகர வரிசை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து எழுதுக. சா சா சி சி சு சு அந்த வரிசையில் சு சு சுடு சூடு செடி சேரன் சோழன். ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அகர வரிசையில் எழுதுக. மாமா மீ வரிசையில் கொடுத்துருக்காங்க. மலை மாலை மீமி சி. ஆப்ஷன் சி மலை மாலை மிசை மீமிசை முதல். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. பா வரிசையில் கொடுத்துருக்காங்க. பாப்பா, இந்த மாதிரி பணம், பாட்டி, பெட்டி, பேட்டை, போ. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இது கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. வாவா வி வரிசையில் கொடுத்துருக்காங்க. வலிமை, வாரம், விசிறி, வீடு, வேற்றுமை தான் சரியான ஆன்சர். அதுக்கு ஆப்ஷன். அதுக்கடுத்து கீழ்காணும் சொற்களை வரிசைப்படுத்து. இது வந்து நானா நீ நீ வரிசையில் கொடுத்துருக்காங்க. நன்மை, நான்கு, நிலம், நீச்சி, நெருப்பு. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கடைசி கொஸ்டின் அகர வரிசையில் எழுதுக. பாப்பா பிபி வரிசையில் எழுதுக. பள்ளம், பாலை, பிணி, பீடு, புனை. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். இது வரைக்கும் 100 கொஷின் பார்த்தாச்சு. 100 கொஷினில் நீங்கள் எத்தனை கொஷின் சரியாக போட்டீங்கன்றது எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். சரிங்களா? இதோடு இன்றைக்கி கொஷின் முடிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.